இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஞானத்திற்குரிய நட்சத்திரமாக இருப்பது விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் அன்றுதான் முருகப்பெருமான் சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து அவதாரம் புரிந்தார் என்கிறது புராணம். தீயதை அழித்து நல்லதை நிலைநாட்ட அவதாரம் புரிந்த முருகனை வைகாசி விசாக நட்சத்திரத்தன்று வழிபடுபவர்களுக்கு எத்தகைய கெடுதல்களும் விலகிப் போகும் என்பது பக்தர்களுடைய தீராத நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இம்முறை விசாக நட்சத்திரம் விரதம் வீட்டிலேயே எளிமையாக எப்படி இருப்பது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக வைகாசி விசாக தினத்தன்று முருகன் கோவில்களில் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்பட்டு வரும். பால்குடம் எடுப்பது, காவடி எடுப்பது என்று ஒவ்வொருவரும் தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கு பக்தி பரவசத்தோடு முருகனை வழிபடுவார்கள். அப்படி வழிபட வாய்ப்பு இல்லாதவர்கள் வீட்டிலேயே எப்படி எளிமையாக விரதம் இருந்து வைகாசி விசாக விரத பலன்களை பெற்றுக்கொள்வது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பன்முக பெயர்களை கொண்ட ஆறுமுகனுக்கு வைகாசி விசாகம் அன்று உணவேதும் உண்ணாமல் விரதம் இருந்தால் கெட்டது கிடைக்கும் என்பது நியதி. இந்த விரதம் இருப்பவர்கள் அன்றைய நாளில் தங்களால் முடிந்த அளவிற்கு நீர்தானம், நீர்மோர் தானம், தயிர் சாதம் ஆகியவற்றை தானம் கொடுப்பதும், குடை, செருப்பு, போர்வை, அன்னம், வஸ்திரம் போன்றவற்றை தானம் கொடுப்பதும் பிறர்க்கரிய பேற்றை பெற்றுத்தரும். நீங்கள் இன்றைய நாளில் செய்யும் புண்ணிய காரியங்களுக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும். அதிகாலையில் எழுந்து நீராடி, பிரம்ம முகூர்த்த வேளையிலேயே எழுந்து நீராடி முருகன் படத்திற்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்து நெய்வேத்தியம் படைக்க கந்தரப்பம் தயார் செய்து கொள்ளலாம். விநாயகருக்கு எப்படி கொழுக்கட்டையோ அதே போல முருகனுக்கு கந்தரப்பம் மிகவும் விருப்பமான ஒன்றாக இருக்கிறது. முருகனது படத்திற்கு முன்பு இரண்டு ஐந்து முக குத்து விளக்குகளை வைத்து கொள்ள வேண்டும். குத்து விளக்கு மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் செய்யப்பட்டு பூச்சூடி இருக்க வேண்டும். ஐந்து வகை மலர்களால் முருகனை அலங்காரம் செய்வது சிறப்பானது. ஆனால் இப்போது இருக்கும் சூழ்நிலையில் அவற்றையெல்லாம் கடைபிடிக்க முடியாது என்பதால் உங்களிடம் இருக்கும் பூக்களை சாற்றிக் கொள்ளுங்கள், பரவாயில்லை. முருகன் சிலை வைத்திருப்பவர்கள் முருகனுக்கு அபிஷேகம் செய்யலாம். ஒவ்வொரு பொருள் கொண்டு அபிஷேகம் செய்யும் பொழுதும் ஒவ்வொரு பலன் கிடைப்பதாக ஐதீகம் உண்டு. முருகன் வேல் வைத்திருப்பவர்களும் இந்த அபிஷேகங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். பாலினால் அபிஷேகம் செய்தால் ஆயுள் அதிகரிக்கும். பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்யும் பொழுது நினைத்த காரியம் வெற்றியாகும். சந்தனத்தால் அபிஷேகம் செய்யும் பொழுது சரும பிரச்சனை நீங்கும். பச்சரிசி மாவு கொண்டு அபிஷேகம் செய்யும் போது எத்தகைய தீராத கடன்களும் தீரும். பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்யும் போது செல்வம் மென்மேலும் பெருகும். நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்தால் எல்லாமே நன்மையாக நடக்கும். நெய் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும் அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபடலாம். திருப்புகழ் படிப்பது, கந்தசஷ்டி கவசம் வாசிப்பது, ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிப்பது அல்லது ஓம் சரவண.